தவிர்க்க வேண்டியது புளிப்பு, இந்த மாதிரி ஆர்ஓ வாட்டர், மற்றபடி கால்சியம். அந்த ஆர்ஓ வாட்டர் என்ன பண்ணுது, மெக்னீசியத்தை குறைச்சிருது, கால்சியம் அப்சர்ப்ஷன் குறைஞ்சி போகிறோம். ஸோ கால்சியம் அப்சர்ப்ஷன் குறைப்ப அந்த மூட்டு தேய்மானம் இது வருது. அதுக்கு வந்து பிரபல மருத்துவமனையில் கீமோதெரப்பி எடுத்துக்கிறாரு. அவங்க லைஃப் லாங் எடுக்க சொல்லிட்டாங்க. அவருக்கு அவர் பின்விளைவுகள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. அவருக்கு ஆமாம், அவருக்கு வந்து சுவாசம் சரியிருக்காது, கண் பார்வை ப்ராப்ளம் வந்தது, பின்விளைவுகள். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு என்கிட்ட வந்து கேட்டார். முதல் கேள்வி, டாக்டர் எவ்வளோ நாளில் சரி பண்ணுவீங்க, உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், எல்லா நோயும் குணப்படுத்துவீங்க, அவங்க எத்தனை நாள் 2 மாதம் வர முடியுமான்னு கேட்டேன். சனி ஞாயிறு கூட வருவார், வந்தார். 2 மாதம் தொடர்ச்சியாக வந்துட்டு.
கேன்சரே குணமாயிடுச்சு.
ஆமாம், அந்த டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி, டாக்டர் நீங்கள் என்ன மருந்து கொடுத்தீங்க? நான் மருந்தே கொடுக்கல, உங்கள் மருந்து நிப்பாட்டினா அப்படின்னு சொன்னேன். நான் அறிவிப்பு வருது, யாராவது டாக்டர் இருந்தீங்கன்னா நான் வந்து ஒரு அது வந்து ஒரு முதலீடு தேவைப்படுது, அதுக்கு நம்ம திருப்பி போகிறோம், ஏர்போர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா திருப்பி ஏர்போர்ட்டு போய் அங்கே போனால் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் லேட் ஆயிரும்.
அறிவிப்பு வருது விமானத்தில்.
எல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க. நான் முன் வந்தான். கேப்டன் சொன்னேன், அவங்க வந்து ஃபஸ்ட் கிளாஸில் இருக்கிறாங்க, நம்ம எக்கனாமிக் கிளாஸில் இருக்கிறோம். நான் போய் பார்க்குறப்ப அவருக்கு கேப்டன் கேட்டார், நீங்கள் வந்து உங்கள் முதலீடு பெட்டி கையில் வச்சுக்கிங்களா, லக்கேஜ் ரூம் வச்சுக்கிங்களா? நான் பாக்கெட்டில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த நீட்டில் எடுத்து காமிச்சேன்.
ம்.
சந்தோஷ சுரப்பிகள் என்ன, ஹாப்பி ஹார்மோன்ஸ், அது சுரக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ. ஓ.
5-HT, GABA, endorphin, epinephrine, serotonin, இது எல்லாமே மகிழ்ச்சி உருவாக்கும்.
ஆ. ஓ. இதெல்லாம் என்ன பண்ணும் உடம்புல மாற்றத்தை கொடுக்கும்? ம். மகிழ்ச்சி உருவாக்கும்.
மகிழ்ச்சி உருவாக்க தூக்கம் வந்துடுமே.
ஆ.
நீங்கள் சோகத்தில் இருந்தால் எப்படி தூக்கம் வரும்?
<laughs> ம்.
அது ஹாப்பி ஹார்மோன் சொல்கிறது எல்லாமே இல்லை. இதில் வந்து என்டார்ஃபின் மட்டும் நீங்கள் செயற்கையாக செய்யறதுக்கு அமெரிக்காவில் வந்து 2 லட்சம் டாலர் தேவைப்படும்.
ம்.
அமெரிக்க பணியில் என்டார்ஃபின் மட்டும் செயற்கையாக செய்யறது.
அப்போ அக்குபஞ்சரால சைக்காட்ரிக் இஷ்யூஸ் எல்லாமே குணப்படுத்திடலாமா சார்? இப்போ வந்து சைக்காட்ரிக்ல என்ன சொல்லுவாங்கன்னா பைபோலார், ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்ற நோய் தான் பெரிய நோயா வந்து கருதப்படும். அந்த மாதிரி நோய்களும் வந்து இதுல கியூர் பண்ண முடியுமா?
நம்ம உடல் உறுப்புகளுக்கும் ஒவ்வொன்றுக்குமே ஒரு விதமாக கேரக்டர் இருக்கும்.
ம்.
நான் வந்து அதான் நான் நாடி பார்க்குறப்ப சொல்லுவாங்க, டாக்டர் நீங்கள் acupuncture படிச்சிங்களா, சேனலில் போய் ஜோசியம் படிச்சிங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ம்ஹும்.
ஏன்னா அவங்களுடைய எல்லாம் சொல்லிடலாம். உங்களுக்கு என்ன நிறம் பிடிக்கும், உங்களுக்கு என்ன டேஸ்ட்டு பிடிக்கும், நீங்கள் எப்படி தூங்குவீங்க, உங்களுக்கு எந்த கலர்லாம் நீங்கள் உபயோகப்படுத்துவீங்க, உங்களுடைய கேரக்டர் என்ன, லைஃப் ஸ்டைல் என்ன.
ஓ. ம்.
பாயிண்ட்ஸ் பிடிச்சே சொல்லிடலாமா?
ஆமாம், அது என்னன்னா ஒரு உதாரணமாக ஒரு மண்ணீரல் அது பாதிப்படைஞ்சவங்களுக்கு என்ன ஆகும்?
ம்.
ஸ்வீட்டு தேடும், லைட் கலர் ட்ரெஸ் பிடிக்கும், டார்க் ட்ரெஸ் பிடிக்காது அவங்களுக்கு. இடுப்பு கீழே கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க, லிப்ஸ் ட்ரை ஆகும், அப்சஷன் இருக்கும், கேஸ் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆஃப் பண்ணி பார்ப்பாங்க. வீட்டுக்காரர் ஆஃபீஸ் போனோன்னா திருப்பி ஃபோன் பண்ணி வீட்டுக்கு ஆஃபீஸ் சேர்ந்து கேட்பாங்க, லாக் பண்ணிட்டு இழுத்து இழுத்து பார்ப்பாங்க. ஒரே விஷயத்த திருப்பி திருப்பி செய்வாங்க, அப்சஷன். இது எல்லாமே காரணம் வந்து இந்த ஒரு உறுப்பு தான்.
ம்.
அதுபோல் மாதவிடாய் பிரச்சனை வரும், காலில் வீக்கம் வரும், சொல்லிட்டே போகலாம். நான் அவங்களும் என்ன டாக்டர் நீங்கள் வந்து இதெல்லாம் யாருமே சொன்னதில்லை, இது டாக்டர் போய் சொன்னாலும் ஒன்று ஒன்றுக்கு ஒரு பேர் வைப்பாங்க, நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டாக்டர்கிட்ட போகிறீங்களா பேர் வைக்கிறதுக்கு? நோய் என்ன காரணம் கண்டுக்கிறோமா? ஒரு பேர் வச்சுட்டா சரியாக போருமா?
அதுக்கு தனியா மருந்து கொடுப்பாங்க.
ஒரு நாடி இதை பார்த்துட்டு என்னென்ன பிரச்சனை, அது என்னென்ன குணாதிசயம், என்னென்னலாம் பிடிக்கும், என்னென்னலாம் இருப்பாங்க, ஆக்டிவிட்டி, அவங்களுடைய நடவடிக்கை வரைக்கும் சொல்லிடலாம்.
நடை எல்லாம் சொல்லிடலாம்.
ம். சரி சரி.
இது எனக்கு மாஸ்டர் ஆகிறதுக்கு 12 வருஷம் ஆச்சு எனக்கு.
ம்.
அடுத்த கேள்விக்கு போலாம் சார். வீராசாமி கேட்டிருக்காரு, எனக்கு 49 வயது ஆகுது, 2 கால் மூட்டுகளிலும் வலி இருக்கு. நான் அதுக்காக போய் டாக்டர் போய் பார்த்தேன். மொதல் டாக்டர் போய் பார்த்தேன், அவர் எக்ஸ்ரே பிளட் டெஸ்ட்லாம் பண்ணிட்டு எனக்கு மாத்திரை எழுதி கொடுத்தாரு. நான் சாப்பிட்டேன். அப்பயும் குணமாகாததால நான் ரெண்டாவது டாக்டர் பார்த்தேன். அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அவரும் ஒரு வகையான மாத்திரைகள் எழுதி கொடுத்தாரு, அப்பயும் எனக்கு சரியாகல. இதுக்கு என்ன, எனக்கு என்னதான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு.
முக்கியமான பிரச்சனை ஆர்ஓ வாட்டர் சாப்பிட்டு பாரு அவர். தொடர்ச்சி ஆர்ஓ வாட்டர் சாப்பிட்றவங்களுக்கு மூட்டு தேய்மானம் வருது, விட்டமின் டி டிஃபிஷியன்சி வருது. சென்னையில் நீங்கள் 100 பேரை டெஸ்ட் பண்ணீங்கன்னா 90 பேருக்கு விட்டமின் டி டிஃபிஷியன்சி. வெயிலா இல்லை சென்னையில்?
ஆமா, வெயில் கொளுத்துதே.
ஆமாம், அப்புறம் எப்படி விட்டமின் டி டிஃபிஷியன்சி வரும்?
ம்.
அந்த ஆர்ஓ வாட்டர் வந்து பிஹெச் வந்து ரொம்ப கம்மி, அசிடிக் வாட்டர்.
ம்.
அசிடிக் வாட்டர் என்ன பண்ண உள்ளே போய் அந்த லிகமெண்ட்டை எல்லாம் சாப்பிட்றோம், புரியுதா?
ம்.
அதே போல் புளிப்பு, நம்ம புளி ரொம்ப சேர்த்துட்டோம் அப்படிங்கிறப்ப குறிப்பாக இந்த வெள்ளை புளி, சாம்பார் கருப்பாக கூட வந்துட்டு வெள்ளை புளி யூஸ் பண்ணாங்க. அது வெள்ளை புளினா என்ன, அது பதப்படுத்தப்படுத்த பதான புதுசான கிராமத்தில் வந்து புளியை வந்து பானையில் போட்டு பதப்படுத்தி கருப்பாக எடுப்பாங்க. அது அவ்வளோ கெடுத்து இல்லை. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக புளியை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இந்த லிகமெண்ட் சாப்பிட்றோம். பிஹெச், அதாவது உள்ள பிஹெச் குறைஞ்சி தண்ணி வந்து லிகமெண்ட் சாப்பிட்றோம். கிராமத்தில் வந்து தேத்தாங்கொட்டைன்னு சொல்லிட்டு அதை வந்து பானையில் வந்து தேய்ச்சி வந்து தண்ணியை வந்து சுத்தப்படுத்துவாங்க. பிஹெச் அதிகமாகும், அவங்களுக்கு வந்து மூட்டு வலியே வராது. புரியுதா? நமக்கு வந்து உணவில் வந்து நீரில் வந்து பிஹெச் குறைஞ்ச விஷயங்கள் எடுத்தோம்னா நிச்சயமாக வந்து லிகமெண்ட் டேமேஜ் ஆகி மூட்டு வலி வரும். தவிர்க்க வேண்டியது புளிப்பு, இந்த மாதிரி ஆர்ஓ வாட்டர், மற்றபடி கால்சியம். அந்த ஆர்ஓ வாட்டர் என்ன பண்ணுது, மெக்னீசியத்தை குறைச்சிருது, கால்சியம் அப்சர்ப்ஷன் குறைஞ்சி போகிறோம்.
ஸோ கால்சியம் அப்சன் குறைப்ப இந்த மூட்டு தேய்மானம் இது வருது. acupuncture பண்ணுறப்ப அந்த யூரிக் ஆசிட் சொல்கிறோம்ல, அது மூட்டை போய் தங்கினாலும் வெளியே வரும். யூரிக் ஆசிட்டை குளுக்கான கன்வெர்ட் ஆயிரும் acupuncture பண்ணுறப்ப. வேறு எந்த வைத்தியத்திலும் கன்வெர்ட் பண்ண முடியாதுங்க.
அதாவது acupuncture நம்ம பின்னு போட போட நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ண அது அந்த மாதிரி கன்வெர்ட் ஆகிடுது.
அந்த யூரிக் ஆசிட் வந்து குளுக்கான கன்வெர்ட் ஆகி லிவரில் போய் உட்காந்துரும்.
ஓ.
அது சக்தி கொடுக்கும் உடம்புக்கு.
ஓஹோ.
நிறைய பேர் கேட்பாங்க, சார் acupuncture பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு சரியாக போச்சு இருந்தால் நான் வந்து பண்ணிக்கிறேன்னு தோணுது.
ம்
அதுக்கு அது காரணம் இந்த கன்வர்ஷன் தான்.
ம்
அந்த அப்புறம் ஹாப்பி ஹார்மோன்ஸ் அதெல்லாம் சொல்லலாம்.
ம். அடுத்தது வந்து ரமேஷ் வந்து குன்றத்தூர்லேருந்து கேட்டிருக்கிறாங்க டாக்டர், எனக்கு வந்து அக்கி வைரஸ் அப்புறம் இந்த நோய் வந்து ரொம்ப முகம், காது, தலை, வாய், நாக்கு இதெல்லாமே பெரிய அளவில் பாதிப்படைஞ்சது. அப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேன், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனாலும் எனக்கு இந்த காது வலிக்குது, ஒரு பக்கம் நாக்கு, இந்த பல்லு இதெல்லாம் வந்து மறுத்து போன மாதிரி ஒரு பக்கம் இருக்குங்க டாக்டர். இதுக்கு என்ன மருந்துன்னு இல்லை. டாக்டர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க, பெயின் இருக்குது எனக்கு, வலி நிற்கிற வரைக்கும் நீங்கள் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருன்னு சொல்கிறாங்க டாக்டர். இது எப்படின்னு எனக்கு முடியல அப்படின்னு.
இந்த வலி மாத்திரை வந்து ஃபிட்ஸுக்கு கொடுப்பாங்க, தலைவலி கொடுப்பாங்க, மைக்ரைன் கொடுப்பாங்க.
ஆ. ம்.
டாக்டர் திட்டுறான், இந்த மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து அந்த வலி மரத்து போயிடும்,
ஓ, வலி நீங்காது, அப்போ வலி போகாது.
வலி நீங்காது. அப்போதைக்கே வலி மரத்து போயிடும், திருப்பி வலி வரும் மாத்திரையோட விலை நின்று.
ஓஹோ.
பேராசிட்டமால் சாப்பிட்டோன்னா ஜுரம் குறையுதுல்ல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி 3 மணி நேரம் கழிச்சு திருப்பி வரும்.
ம். ஆமாம், 3 மணி நேரம் கழிச்சு இன்னொரு மாத்திரை போடுன்னு கொடுப்பாங்க, 3 வேளை கொடுப்பாங்க.
அது எழுதி கொடுத்துருப்பாங்க. ஆமாம், என்ன காரணம்னா 3 மணி நேரம் அந்த நம்ம அந்த உடம்பு வந்து இது வந்து மாத்திரை விஷம் அப்படின்னு சொல்லி வெளியேற்றுது. எப்படி வெளியேற்றுது? கண்ணீர், சளி, எச்சில், ஸ்வெட்டிங், அது பெர்பரேஷன். ஒருத்தர் வாய் ஊச்சுன்னா அந்த அதுக்கு அந்த மாத்திரை வாசம் அடிக்கும், பார்த்துறீங்களா?
அனல் மாதிரி அடிக்கும்.
அனல் மாதிரி அந்த வாசம் அடிக்கும். தாய்ப்பால்லேருந்து யூரின்னு, லெட்ரின்னு எல்லா வழியிலையுமே வெளியேற்றுங்க.
ம். ஓஹோஹோ.
இது ஏன்னா ஒரு ஃபாரின் பாடி இயற்கையிலே நம்ம வந்து ப்ரொடெக்ஷன் இருக்குதா, எதிர்ப்பு எது வெளியேற்றுது.
உடம்புக்குள்ளே தேவையில்லாமல் ஒன்று நுழைஞ்சிச்சு. ம்.
வெளியேற்றுறப்ப உடம்பு டயர்ட் ஆகுது, அதுதான் நோய். இதே நீங்கள் வந்து சித்த வைத்தியமோ ஆயுர்வேதமோ எடுத்தால் உடம்பு வெளியேற்றுமா?
ஏற்றாது.
ஏற்றாது.
ம்.
நீங்கள் ஒரு 4ல் ஒரு பங்கு இப்போ பீக்காமசி எடுத்துங்க, சிறுநீர் வந்து மஞ்சளாக போகுது,
இவ்வளோ மாத்திரை சின்னதை சாப்பிட்டாலும் மஞ்சளாக போகுது.
மஞ்சளாக போகுது.
ஆமாம்,
நீங்கள் 2 ஸ்பூனு மஞ்சள் தூள் சாப்பிடுங்க.
வெள்ளையாக தான் வருது யூரின்.
என்ன காரணம்?
குழம்புல தான் போட்டுட்டு சாப்பிட்றாங்க.
ஆமாம். அப்புறம் இந்த இது காஷ்மீர பூ இருக்குல்ல, காஷ்மீர பூ அது ஒரு இதில் போட்டாலும் கலர் மாறி போகும், மஞ்சளாக.
ஆமாங்க. ஆமாம்,
அதை இவ்வளோ சாப்பிடுங்க, 5 கிராம் சாப்பிடுங்க, யூரினில் வந்து வெள்ளையாக தான் போகும். அது நிரம்பியான, ஏன்னா இயற்கையான உணவு, அது உடம்பு ஏற்றுக்கிறது.
உடம்பு ஏற்றுக்குது.
ஆனால் பீகாமஸ் உடம்புக்கு தேவையாக தான், அது செயற்கையாக செய்கிறப்ப உடம்பு ஏற்றுக்கிட்டது.
ஓ,
அதான் வித்தியாசம்.
அதான் சிறுநீர் வந்து அந்த எல்லோ கலர் வெளியே அனுப்பு, தேவையில்லை வெளியே அனுப்பு.
எல்லோ கலர் வந்து உடம்புல கிட்னி லிவர் பாதிக்கப்படுற காரணமே மாத்திரை பாதிக்கிறது எது காரணம்னா, நம்ம உடம்பு வெளியேற்று கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வந்து அப்படியே உள்ளுக்கு தங்க வச்சிருது. அதான் லிவர் போகுது, அல்சர் ஆகுது, கிட்னி போகுது. அது காரணமாக வந்து மருந்துகளாக வர நோய் தான். மற்றபடி இயற்கையில் இந்த நோயெல்லாம் வராது யாருக்குமே.
நீங்கள் ஒரு முறை பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க டாக்டர், அது இந்த நேரத்தில் பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது பல்ஸ்லாம் பிடிச்சி பார்த்தீங்க. அப்போ அவங்களுக்கு இந்த சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கிற விஷயத்துக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஒரு உடம்புக்குள்ளார கழிவை, உணவில் இருக்கிற கழிவை வெளியேற்றுறதுக்கு தான், வெளியேற்றிட்டு சுத்தம் பண்ணிட்டு ரத்தத்தெல்லாம் சத்தாக மாற்றுறதுக்கு தான் கிட்னியோட அந்த வேலை. ஆனால் வெறும் மாத்திரைகளாக நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்மா, அதனால் மாத்திரை அதிகமாக போனோடனே அது என்ன ஆகும், செயல் வந்து திணறுது. 10 மாடு இழுத்துன்னு ஒரு 10 மூட்டையை வச்சு ஒரு மாடு இழுத்துன்னு போகிறதுக்கும் 100 மூட்டையை வச்சு இழுத்துன்னு போகிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்கள் கேட்டீங்க. அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படும், திணறணும் இல்லை, அப்படி தான் திணறுது சிறுநீரகம்னு நீங்கள் சொல்லி விளக்குனீங்க. அது எப்படி, அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
குறிப்பாக ஸ்டீராய்ட்ஸ் வகையான மருந்துகள் வந்து என்ன பண்ணால் ஒரு நல்லா இருக்கிற மாதிரி ஒரு பொய் தோட்டத்தை காட்டும் செயற்கையாக ஸ்டீராய்டு மருந்துகள்.
ம். ஸ்டீராய்டு மருந்து. சரிங்க.
அது என்ன பண்ணும் அப்படின்னா, கிட்னிக்கு மேலே ஒரு அட்ரினலின் சொல்லிட்டு ஒரு சுரப்பி இருக்குது. அது எப்போ சுரக்கும் அப்படின்னா, நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கிறீங்க தனியாக, ஒரு பாம்பு குறுக்க வந்துருச்சு, 8 அடி தவுவீங்க,
ம். நம்மளை மீறி தாவிடுவோம்.
8 அடி தவுவீங்க நின்று இடத்துல இருந்து.
ஆமாங்க
நீங்கள் ஓடி வந்து தவுனா 8 அடி தவ முடியாது.
ஆமாங்க.
அப்போ வந்து அந்த சுரப்பி வந்து அந்த பயத்தில் வந்து பயம் உணர்ச்சி வந்தோடனே அந்த அந்த அட்ரினலின் டக்குன்னு சுரக்க ஆரம்பிச்சு மேலே மூளைக்கு போயிடும், உடம்புக்கு குளுக்கோஸ் இல்லாமல் உற்பத்தியாக தவிருவீங்க அட் செகண்டில்.
செகண்டில் அந்த மாதிரி மாறும். ஆ.
அதையே நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா, மாத்திரையை சாப்பிட்டே இருந்தீங்கன்னா என்னங்க அந்த அட்ரினலின் என்ன அடினோ கார்டிகா ஸ்டீராய்ட்ஸ் சரிக்கா அதை வந்து கொடுக்க பண்ணாங்க.
ஓ, செயற்கையாக மருந்து அதுவும். ம்
உடம்பு வந்து அதுக்கு அடிமையாயிரும், கை கால் கிட்னி போயிடும், கை கால் வீங்க ஆரம்பிச்சிடும், லிவர் போயிடும், சுகர் அதிகமாயிரும், எலும்பெல்லாம் அப்படியே சாஃப்ட் ஆயிரும், கீழே அப்படியே கையை ஊனி உட்காந்து எலும்பு உடஞ்சி போயிடும். இது காரணம் என்ன? அந்த மருந்து இயற்கையில் வர வேண்டிய செயற்கை கொடுத்தா இது எல்லாமே அதான்.
ம் ம் ம். இப்போ இவருக்கு என்ன அதுக்கு ட்ரீட்மெண்ட்? இந்த அக்கி கடைசி வரைக்கும் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆக்கி அந்த அந்த வைரஸ் வந்து நரம்புகளை பாதிச்சிருக்குது. குறிப்பாக அந்த முக நரம்புகளை பாதிச்சிருக்கு, நாக்கு வரைக்கும் அந்த நரம்பு வருது. மூணாவது நரம்பு நாலாவது நரம்பு பாதிக்கப்பட்டிருக்குது. அதே போல் சில பேருக்கு இடுப்பில் வந்து இந்த நரம்பு வழியாக வரும். அதுக்கு நம்ம கிராமத்தில் செய்கிறாங்களே அந்த புத்து மண் வைத்தியம் ரொம்ப நல்லது.
அது எப்படி செய்யணுங்க டாக்டர்? அது ம்
புத்து மண்ணை எடுத்து சலிச்சிட்டு கொஞ்சம் பன்னீர் கலந்து நல்லா உடம்பை தேய்ச்சிட்டு வெயிலில் உட்காந்துட்டு காஞ்சோன்னு எடுத்துடலாம். அது acupuncture பண்ணுறப்ப அந்த நரம்பு வலி சுத்தமாக முழுமையாக குணமாயிரும், திருப்பி வராது.
ஏன் அந்த மண்ணில் என்ன இருக்கு சார்?
சுத்தமான மண்ணுங்க புத்து மண்ணுங்கிறது.
ம்.
நீங்கள் அந்த கரையான் வந்து அது பாம்பு மண் இல்லை, பாம்பு வந்து டெனண்ட்டு, கரையான் தான் உரிமையாளர். இந்த கரையான் வந்து சுத்தமான இடத்துல இருந்தால் அது வந்து உரம் பூச்சி மருந்து இருக்கிற இடத்துல தொடாது. இயற்கையான ஒரு ஆர்கானிக் மண்ணை தான் எடுக்கும். எடுத்து எச்சிலில் கலந்து கட்டும். அந்த எச்சிலுக்கு ஒரு மருத்துவ சக்தி இருக்குது. கழிவு வெளியேற்றுறது, டீடாக்ஸ் பண்ணுறது.
அதான் கிராமத்தில் வந்து இந்த அக்கியெல்லாம் வந்தோடனே உடம்பு முழுக்க அதை அந்த புத்து மண் எடுத்து குழச்சி உடம்பு முழுக்க அங்கங்கே பூசி விடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இவர் அந்த மாதிரி பண்ணணும், அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல அந்த மாதிரி பண்ணலாம்.
பண்ணணும். பாதிக்கப்பட்ட இடத்துல இப்போ பண்ணணும்.
acupuncture பாயிண்ட்டும் போட்டு
நேச்சுரோபதியில் வந்து மண் குளியல்னு சொல்லிட்டு காந்திஜி வரைக்கும் பண்ணிருக்காங்களே, அதை மண் குளியல்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு வைத்தியம். முடியும் டீடாக்ஸ் பண்ண உடம்புல இருக்க விஷமெல்லாம் வெளியேற்றுறோம்.
மண் குளியல் பண்ணுறது.
மண் கிளியர் பண்ணிட்டோம்.
ஓஹோ. இப்போ புத்து மண் எடுத்து உடம்பு தண்ணியில் நல்லா கரைச்சி பன்னீர் போட்டு நல்லா கரைச்சி உடம்பு முழுக்க தேய்ச்சிட்டு வெயிலில் நின்றுட்டு குளிச்சா கிட்டத்தட்ட இதெல்லாம் ரெக்கவரி ஆகிடுதுன்றீங்க.
கண்டிப்பாக
ஓ, சரிங்க டாக்டர்.
சரவணன் புதுக்கோட்டையில இருந்து கேட்டிருக்காரு. அவருக்கு கேட்கல, அவரோட தம்பி மகளுக்கு வந்து ஹீமோபிலியா அப்படின்ற நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்களாம். ஆனா அலோபதி, அதாவது ஆங்கில மருத்துவத்துல இதுக்கு வந்து தீர்வே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. acupuncture ல ஏதாவது தீர்வு இருக்கா ஐயான்னு கேட்டிருக்காரு.
கண்டிப்பாக ரத்த சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்குமே acupuncture தீர்வு இருக்குது. சமயத்தில் ஒரு 24 வயசு இளைஞர், அவருக்கு வந்து ரத்த புற்றுநோய், ஆமாம் பிளட் கேன்சர்.
கேன்சர், பிளட் கேன்சர்,
அதுக்கு வந்து பிரபல மருத்துவமனையில் கீமோதெரப்பி எடுத்துக்கிறாரு. அவங்க லைஃப் லாங் எடுக்க சொல்லிட்டாங்க. அவருக்கு அவர் பின்விளைவுகள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு அவருக்கு. ஆமாம், அவருக்கு வந்து சுவாசம் சரியிருக்காது, கண் பார்வை ப்ராப்ளம் வந்தது, பின்விளைவுகள். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு என்கிட்ட வந்து கேட்டார். முதல் கேள்வி, டாக்டர் எவ்வளோ நாளில் சரி பண்ணுவீங்க? உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், எல்லா நோயும் குணப்படுத்துங்க, எத்தனை நாள்? 2 மாதம் வர முடியுமான்னு கேட்டேன். சனி ஞாயிறு கூட வருவார், வந்தார். 2 மாதம் தொடர்ச்சியாக வந்துட்டு, டாக்டர் 2 மாதம் ஆச்சு, நான் செக் பண்ணலாமா? சரி செக் பண்ணலாம். செக் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த போன் வருது பாருங்கள், கால் எலும்பு, அதை ட்ரில் பண்ணணும். மரப்பு ஊசி வெளிப்பக்கம் போடலாம், வெளிப்பக்கம் போடலாம். ஆனால் போனில் போட முடியுமா மரப்பு ஊசி? போனை ட்ரில் பண்ணுறப்ப எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ வலி இருக்கும். அதையும் தாங்கிட்டு அவர் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்காரு, 0.00.
கேன்சரே குணமாயிடுச்சு.
ஆமாம், அந்த டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி, டாக்டர் நீங்கள் என்ன மருந்து கொடுத்தீங்க? நான் மருந்தே கொடுக்கல, உங்கள் மருந்து நிப்பாட்டினா அப்படின்னு சொன்னேன். நான் உள்ளே கொடுத்த விஷயம் சொல்லி கொடுத்துறேன். acupuncture ஓடு சேர்ந்து அந்த acupuncture பண்ணுறப்ப அந்த போன் மரம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சில புள்ளிகளை போட்டேன். இம்யூனிட்டி, அதுக்கு நல்லா தூக்கம் வர்றதுக்கு, இதெல்லாம் சேர்ந்து பண்ணணும். தனித்தனியான விஷயங்கள் கிடையாது.
இவ்வளோ சேர்ந்து பண்ணுறீங்க, ஒரே நேரத்தில் பண்ணீங்க அவருக்கு.
சேர்ந்து பண்ணுறப்ப தான். ஆமாம், அப்படிங்கிறப்ப என்ன ஆகுது, அதோட உணவுல வந்து சின்ன வெங்காயம் சாறு ஒரு 1/4 டம்ளர் டெய்லி, இது தினசரி காலையில் வெறுவத்தில், அதே அளவுக்கு தேன், சுத்தமான மலை தேன், மொத்தம் அரை டம்ளர். அது ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து சாப்பிடணும் பொறுமையாக, அப்படி குடிக்கக்கூடாது.
ம்
தினசரி செய்யணும். 2 மாதத்தில் சரியாச்சு.
ம்.
என்னோட அத்தை பையன்
சாப்பாட்டுக்கு பிறகு அதை செய்யணும். அதை எடுத்து அந்த வெங்காயம் வெறும் காலையில் வெறும் வயிற்றுல
வெறுவத்தில் ஆமாம். இதை வந்து எங்கள் அத்தை பையன் மதுரையில் ஒரு ஃபேமஸ் கேன்சர் டாக்டர் அவர்கிட்ட சொல்லிக் கொடுத்து அவர் நிறைய பேரை சரி பண்ணிட்டு ரொம்ப thanks மாப்பிள்ள அப்படின்றாரு.
இந்த மருந்து மட்டுமே கொடுத்தீங்க உணவா?
காலை உணவு இது, காலையில் உணவுக்கு முன்னாடி இது acupuncture வந்து இந்த புள்ளிகளை அந்த முக்கியமான ரத்த சம்மந்தப்பட்ட புள்ளிகளை தோன்றுறதுக்கு.
உணவு. ம். அந்த அந்த தூண்டி விடுறதுக்கு.
மண்ணீரல் வீக்காக இருந்துச்சு அவருக்கு முக்கியமாக.
ம் ம் ம்.
பாருங்க, மண்ணீரல்னு சொல்கிறோம்ல, என்ன மண் காஞ்சி போச்சுன்னா என்ன?
ட்ரை ஆயிடுச்சுன்னா
புத்து மண், புத்து என்ன, புத்து வந்து ஈரமாக இருக்குமா?
இல்லை காஞ்சி போயிருக்குங்க.
மண்ணுக்கு அதுதான் புத்து நோய் புரிஞ்சுங்க.
ம். ஓஹோ,
நம்ம முன்னோர்கள் வந்து பேர் வச்சாங்க. இன்னொன்று காரணமே காரணம் இருக்குங்க. ஒன்று சும்மா யதார்த்தமாக வைக்கல, காரணம் இருக்குது.
ஒன்று ஒன்றுக்கும் காரணம் இருக்குன்றீங்க.
ஒவ்வொரு நோய்க்குமே ஒவ்வொரு விஷயம்.
இப்போ புற்றுநோயின்றது உடம்புக்குள்ளே அந்த வந்து சுத்தமாக மண்ணீரல் காஞ்சி போகிறதுனுடைய ஒரு வெளிப்பாடு தான் அதுன்றீங்க புற்றுநோய்.
மண்ணீரல் வந்து விட்டுடுறோம்.
ஓ, இப்போ அவர் வந்து சரியாயிடுச்சு, அந்த அவருக்கு மருத்துவம் சரியாயிடுச்சு.
ரொம்ப சரியாச்சு. சமீபத்தில் கல்யாண பத்திரிகை வந்து கொடுத்து போனார், போக முடியல.
ஓஹோ, சரி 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 சரி.
அது ரிலேஷன்.
அடுத்தது வந்துட்டு அன்பு என்கிற அன்பரசன், எனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய் இருந்தது டாக்டர். நுரையீரல் நீர் கோத்து மூச்சு திணறல், அப்புறம் அந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு இருந்தது. ட்ரீட்மெண்ட்லாம் போய் நான் எடுத்துக்கிட்டேன். 6 மாதம் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு பிரச்சனை இல்லைன்ற மாதிரி தோணுது. ஆனால் இதுக்கு சொல்யூஷன் எதிர்காலத்தில் என்ன வருமா திரும்பவும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், எதிர்காலத்தில் வருமா அப்படின்னு ஒரு பயத்தை வந்து வச்சு எனக்கு என்ன ஆலோசனை அப்படின்னு கேட்குறாங்க.
நுமோத்தராக்ஸ் சொல்லுவாங்க, நுரையீரலில் வந்து நீர் இறங்கிறது, ஃப்ளூரா, அந்த ஃப்ளூராவுக்கு மேலே வந்து நீர் ஏறிக்கிச்சுன்னா நுரையீரலில் மூச்சு விட கஷ்டப்படுவாங்க. இதை வந்து இயற்கையாக acupuncture மூலம் மூச்சு பயிற்சி மூலமாக மிக எளிதாக குணப்படுத்த முடியும். நுரையீரலுக்கு முக்கியமான புள்ளிகள்லாம் இருக்குது. அது தூண்டி விடுறப்ப ஒரு விஷயம் நான் ஞாபகம் இருக்கேன். 2000ல் வந்து கனடா போயிருந்தேன், வேன்கோவர். அப்போ வந்து ரூட்டை வந்து எல்லாருமே லண்டன் போய் போக சொன்னாங்க. நான் பார்த்தேன் குளோப் மேப்பில் கனடா வான்கோவர் இங்கே இருக்குது, லண்டனுக்கு சுற்றி போகணுன்னா அவங்களுக்கு கமிஷன் நிறைய கிடைக்குது. ஒரு ஏர்போர்ட்னு இருக்கிறப்ப அவங்களுக்கு கமிஷன் கிடைக்குதுல்ல. ஒரு நானாக அப்போ வந்து நெட்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
நானாக வந்து ஒரு இது பண்ணி சிங்கப்பூர், டோக்கியோ, கனடா, வேன்கோவர்.
ம் ம் நேர்வழின்ற மாதிரி
அதில் வந்து எனக்கு அப்போவே வந்து 25,000 மிச்சமாச்சு, ஒரு 6 மணி நேரம் மிச்சமாச்சு.
இங்கேருந்து சிங்கப்பூர், அங்கேருந்து டோக்கியோ, அங்கேருந்து கனடா.
டோக்கியோ, கனடா, வேன்கோவர் ஒரு உலக மாநாடு இருந்துச்சுங்க acupuncture க்கு, அதுக்கு போயிருந்தேன்.
ஆ ம்
டோக்கியோவில் வந்து வண்டி டேக் ஆஃப் ஆகி அரை மணி நேரம் கழிச்சு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, we are rushing back to Tokyo airport for emergency need, any doctor inside அப்படின்னோடனே நான் அறிவிப்பு வருது.
அறிவிப்பு வருது விமானத்தில்.
யாராவது டாக்டர் இருந்தீங்கன்னா நான் வந்து ஒரு அது வந்து ஒரு முதலீடு தேவைப்படுது, அதுக்கு நம்ம திருப்பி போகிறோம், ஏர்போர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா திருப்பி ஏர்போர்ட்டு போய் அங்கே போனால் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் லேட் ஆயிரும். எல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க. நான் முன் வந்தான். கேப்டன் சொன்னேன், அவங்க வந்து ஃபஸ்ட் கிளாஸில் இருக்கிறாங்க, நம்ம எக்கனாமிக் கிளாஸில் இருக்கிறோம்.
ம்
நான் போய் பார்க்குறப்ப அவருக்கு கேப்டன் கேட்டார், நீங்கள் வந்து உங்கள் முதலீடு பெட்டி கையில் வச்சுக்கிங்களா, லக்கேஜ் ரூம் வச்சுக்கிங்களா? நான் பாக்கெட்டில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த நீட்டில் எடுத்து காமிச்சேன். ஓ, acupuncture னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிருக்குது, ஜப்பானோட ஒரு ஜப்பான் நாட்டுக்காரர். நான் போய் அந்த அம்மாவுக்கு வந்து, அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு 120 கிலோ இருப்பாங்க. அந்த அந்த ஃபஸ்ட் கிளாஸ் இது வந்து நல்லா படுக்க வச்சுட்டு மாஸ்க் வச்சுருக்காங்க, ஆக்சிஜன் மாஸ்க்கு.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆச்சு?
மூச்சு விட கஷ்டப்படுறாங்க, ரத்தம் வருது மூக்குலேருந்து, எபிஸ்டாக்சின்னு சொல்லுவாங்க அதை.
ஓ ஓ
ஸோ அந்த மூக்கு மாட்டி அந்த அந்த குழாய் ரத்தம் இறங்கிட்டு இருக்குது.
ஓ
இது வந்து ஒரு கஷ்டமான ஒரு இது விஷயந்தான். நான் போய் நாடி பார்க்குறப்ப என்ன ஆகுது, நுரையீரல் சக்தி சுத்தமாக ட்ரைன் ஆயிடுச்சு அந்த அம்மாவுக்கு. ஒரு 70 வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு, நுரையீரல் சக்தி குறைஞ்சி போச்சு. ஸோ அந்த சக்தி கேந்திரத்தை தூண்டுற ஒரு புள்ளி இருக்குது, ரூட் காஸ் அப்படின்னா வந்து ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா வந்து இந்த மூலஸ்தானம் சொல்லல, அங்கே தான் பவர் அதிகமாக இருக்கும். அதே போல் ஒரு சேனல்லையும் ஒரு புள்ளியில் வந்து பவர் அதிகமாக இருக்கும். யுவான் சோர்ஸ் பாயிண்ட் சொல்லுவாங்க அது. அந்த புள்ளியை வந்து நான் ஒரு ஊசியை வச்சு அப்படி தூண்டி விட்டுட்டு இருக்கப்ப என்ன ஆச்சு, அந்த அம்மா அப்படி நிமிர்ந்து பார்த்துட்டு, மாஸ்க் அவங்கள கழட்டிட்டு டிஷ்யூ போட்டு துவச்சிக்கிட்டாங்க. Get me some hot water அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட புள்ளிகிட்ட நீங்கள் பின் போட்டு திருவுறீங்க.
செய்துட்டு இருக்கப்ப ஆமாம், அந்த புள்ளி தூண்டுறப்ப ஆமாம், அந்த பிரபஞ்ச சக்தி டேரக்டாக கிடச்சது அம்மாவுக்கு, நுரையீரல் சரியாயிடுச்சு.
ஆ.
நான் எடுத்துகிட்டு முடிச்சுட்டு ரொம்ப thanks hack பண்ணாங்க. நான் வந்து என் இடத்துக்கு வர்றேன், அனௌன்ஸ்மெண்ட் வருது, we're not going back to Tokyo, we're going to வேன்கோவர்னு சொல்லிட்டு எல்லாம் கிளாப் பண்ணி எனக்கு நான் கொண்டு போன கார்டெல்லாம் காலி.
ம். ம். <laughs>
வேன்கோவரில் போய் இறங்குனா எனக்கு புகையை கொடுத்து வர வைக்கிறாங்க அங்கே இருக்க அதிகாரிகள்லாம்.
ஆ. ஆ.
அந்த அம்மா காப்பாற்றினக்கு இல்லை, ஃப்ளைட் டயத்துக்கு கொண்டு வந்ததுக்கு பாருங்க.
ஆ. ஓஹோ! <laughs>
அப்புறம் அந்த அம்மா ஆஸ்திரேலியா அங்கே போயிட்டு எனக்கு வந்து 2000 வந்து ஒலிம்பிக்கு 4 டிக்கெட் அனுப்புனாங்க, இந்த ஃப்ளைட் டிக்கெட்டோட சேர்த்து.
ம்.
நான் போக முடியலன்னு வச்சுங்களேன், எனக்கு கூட போன நண்பர்கள் மற்றவங்களை போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்து எனக்கு சொன்னாங்க. அந்த அம்மா அதுக்கு பிறகு திருப்பி இங்கே சென்னைக்கு வரணும், சென்னைக்கு இந்த பக்கம் வர்றப்பெல்லாம் என்னை வந்து பார்த்துட்டு போவாங்க. அங்கே சில வேன்கோவரில் இறங்கினோடனே என்னை வந்து இன்டர்வியூ பண்ணிட்டாங்க. ஒரு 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 அங்கேருந்து ஒரு டிவி, நான் ஒன்று கோட் ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு நியூ ஆங்கிலத்தில் பேசணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைனிங் நடத்திருக்கப்ப முதல் கேள்வி ஒரு பெண்மணி வந்து மைக் குடிச்சிட்டு, ஐயா தாங்கள் வந்த வான ஊர்தியில் எனக்கு அப்படி புடலையில் அடிச்ச மாதிரி போச்சு. அப்புறம் முழுமையாக தமிழில் பேசி அது வந்து அந்த பேட்டி கொடுத்தேன். அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தை, ஐயா இந்தியாவிலேருந்து வந்த தமிழகத்துக்கு வந்த யார் இன்டர்வியூ கேட்டிருந்தாலும் முழுமையாக தமிழில் பேசின முதல் நீங்கள் தான் அப்படின்னாங்க. இலங்கை தமிழ் அந்த அந்த டிவி அது கனடாவில் ரொம்ப ஃபேமஸ். அது என்ன சொல்கிறேன்னா, நம்ம தமிழை நம்ம மறந்துட்டு இருக்கிறோம். என்ன அது நம்ம சிந்திக்கிறது தமிழை சிந்திக்கிறோம், பேசுகிறது ஆங்கிலத்தில் பேசுகிறோம். அதிலே வந்து அது வந்து குதற்றம் ஆயிடுது, பிறல் வந்துடுது. தாய்மொழியை சிந்திச்சு தாய்மொழியை பேசினா அந்த அந்த பிறல் வரவே வராது.
வராது.
ஆமாம்,
ம்.
சிவகுரு கேட்டிருக்காரு, நீங்க சொன்ன மாதிரி கேன்சருன்றது வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு பயமுறுத்துற ஒரு நோயா தான் இருக்கு. அது உச்சபட்சமா தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதை விட உச்சபட்சமான நோய் கண்ணோட்டம் என்னன்னா ஹெச்ஐவி, அதாவது எய்ட்ஸ், அந்த நோய் பத்தி தான் அவர் கேட்டிருக்காரு. ஹெச்ஐவி மருந்து எடுத்து வருகிறேன், என் வாழ்நாளின் எத்தனை நாட்கள் நான் உயிரோடு இருப்பேன் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருக்கு, அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படி கேட்டிருக்காரு.
இந்த மாதிரி கேள்வியெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு கேள்வி. எத்தனை நாள் வீரர்களுக்கு வந்து எப்படின்னா யாருமே இதுக்கு டைம் சொல்ல முடியாதுங்க. நம்ம வந்து நம்ம பிறந்துட்டோம், சாக போகிறோம். ஒருத்தர் ஒரு அம்மா கேட்டாங்க, ஒரு பெண்மணி, ஒரு சின்ன வயசு தான், அவங்களுக்கு வந்து முகநரம்பு வாதம் வலி. டாக்டர் நான் சூசைட் பண்ண ஸ்டடி பண்ணிட்டேன் நேற்று நைட்டு, செல்ஃபில் அந்த மருந்து இல்லாமல் போச்சு, இல்லை நான் சூசைட் பண்ணியிருப்பேன். நான் சொன்னேன், இந்த மாதிரி வலிக்கு இந்த மாதிரி நோய்க்கு சூசைட் பண்ணால் உலகத்தில் மக்கள் தொகை பாதி கூட இருக்காது அதானே
ஆமா, உண்மைதான்.
அப்படின்னு சொல்லிட்டு சில சிகிச்சைலாம் கொடுத்தேன். அப்புறம் சில முதலீடு புள்ளிகள் சொல்லி கொடுத்தேன். இந்த ரிங்கெல்லாம் கொடுத்தேன் அவங்களுக்கு, நீங்களா முதலீடு பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்தேன்னா இப்போ வந்து சொல்கிறாங்க, நம்ம நல்லா டாக்டர் நல்லா தூங்கினேன், நான் தப்பாக நினைக்கிறேன், தப்பாக முடிவு வந்துட்டேன், இப்போ சரியாக போச்சு. அதே போல் வந்து ஒரு எய்ட்ஸ் வந்து எப்படின்னா இம்யூனிட்டி இம்யூனிட்டியை டெவலப் பண்ணுறப்ப auto immune disorder immunity develop பண்ணுறப்ப நல்லாவே இவர் வந்து இன்னொரு 20 வருஷம் எக்ஸ்ட்ரா வரலாம். இவருக்கு என்ன வயசு?
37.
இன்னும் 40 வயசு இவரோட வாழ முடியும் அவர். என்ன மன உறுதி முக்கியம், எதிர்ப்பு சத்து முக்கியம், இயற்கையான உணவு முக்கியம். செயற்கையான உணவு சாப்பிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். நான் சில பாயிண்ட் போட்டு நிறைய எய்ட்ஸ் நோய்களுக்கு குணப்படுத்திக்கிறேன். பட் அவங்களாம் வந்து ரெக்கார்ட் கொடுக்கல எனக்கு.
குணப்படுத்திருக்கீங்க.
ஆனால் ரெக்கார்டு தரல. என்ன காரணம், அவங்களுக்கு ஒரு வெளியே தெரியுமோ அப்படின்னு ரெக்கார்டு தரல. குணப்படுத்திக்கிறேன். இது வந்து குணப்படுத்தக்கூடிய விஷயம் தான்.
எய்ட்ஸுக்கும் தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
தீர்வு இருக்கு கண்டிப்பாக.
வலது பக்கம் தோள்பட்டை முதல் கால் வரைக்கும் ஒரு வலி ஏற்படுது தொடர்ச்சியாக. இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குங்களா? இதுக்கு என்ன வழி இருக்குங்களா? ஒரு ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு.
கண்டிப்பாக இந்த மாதிரி முதுகெலும்பு தண்டுவடத்தில் வர்ற பாதிப்புகளை வந்து ஆப்ரேஷன் இல்லாமல், கத்தி வைக்காமல் acupuncture மற்றும் இயற்கை முறையில் மிக எளிதாக குணப்படுத்த முடியும். நிறைய பேருக்கு தெரியாது. ஆப்ரேஷன் முடிச்சுட்டு அப்புறம் ப்ராப்ளம் அதிகமாகி அப்புறம் வருவாங்க.
தொடக்கத்தில் மிக எளிதாகவே பண்ணலாம்.
மிக எளிதாக பண்ண முடியும்.
L4 L5 பிரச்சனைக்குங்க.
ஆமாம்.